வணக்கங்க. நம்ம Aathiran Market Place நிறைய பேர் ஒரு காம்பேக்டாக ஒரு அரை ஏக்கராக்குள்ளே அதுவும் நல்லா வாய்க்கால் ஒட்டி கேட்டிருந்தீங்க. சூப்பராக இருக்க போதுங்க. நான் நின்று பேசிட்டு இருக்க இந்த இடத்தோட பரப்பளவு கரெக்டாக ஐம்பத்தஞ்சு சென்ட். எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விளக்கேத்தி இருக்குது பார்த்தீங்களா. அந்த மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு நாலு கிலோமீட்டருங்க. கட்ரோடு தார் ரோடு, தார் ரோட்டிலிருந்து நான் நின்றுட்டு இருக்க இந்த அகலமான L B P வாய்க்கால் தடங்க. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறோ தண்ணியோ எதுவுமே கிடையாதுங்க. வாய்க்காலில் பாசனம் வந்ததுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நெல் எல்லாம் வச்சுக்கிறாங்க. பட் ஒரு போர்லாம் போட்டோம்னா அருமையாக தண்ணியாகும். பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குங்க. ரேட்டுமே ரொம்ப ரீசனபிளாக தான் சொல்கிறாங்க. வாங்கணுன்னா வீடியோக்குள்ள பார்க்கலாம். தோட்டத்தோட மொத்த அமைப்புமே பார்த்துருப்பீங்களா, பர்ஃபெக்டான செம்மண் பூமிங்க. பக்கத்துலேயே வீடுகள் எல்லாமே இருக்குங்க. நல்லா செழிப்பாகவும் இருக்குது. இதில் நம்ம ஒரு போர் ஒன்று ஓட்டி ஒரு சோலார் ஒன்று போட்டோம்னா அருமையாக ஒரு அரை ஏக்கரால் என்ன பண்ண முடியுமோ நீட்டாக ஒரு தோட்டம் பண்ணலாங்க. ஒரு கெஸ்ட் ஹவுஸ் போகிறனாலுமே அருமையாக இருக்கும். நல்ல ஒரு சூப்பராகவே ஒரு வியூலேயே இருக்குங்க. இதனோட ரேட் எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஐம்பத்தஞ்சு சென்ட்டு மொத்தமாக முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. பட் பிடிச்சிருந்தா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு தரோம். ரொம்ப ரொம்ப நன்றி.